Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Villupuram அருகே கூரை வீடு இடிந்ததால் ஒரு வருடமாக வீட்டின் பின்னால் அரசு கட்டி கொடுத்த கழிவறையில் வயதான மூதாட்டி தங்கியிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Villupuram Vikravandi தொகுதிக்குட்பட்ட வெட்டுக்காடு சாலை கிராமத்தில் வசித்து வருபவர் மாரிமுத்து அம்மா. இவரது கணவர் இறந்துவிட்டதால் இவருக்கு ஒரு மகன், இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தும் தாயை தனியாக விட்டுவிட்டு குடும்பத்துடன் சென்று விட்டனர். தற்போது தனியாக சின்னஞ்சிறு வேலைகள் செய்து கூரை வீட்டில் வாழ்ந்து வந்தார். சென்ற ஆண்டு பெய்த மழையில் இவரது கூரை வீடு இடிந்துவிட்டது. இருப்பினும் கையில் இருந்த காசை வைத்து பிளாஸ்டிக் ஷீட் போட்டிருந்தார். அதுவும் மக்கி இந்த காற்றில் கிழிந்து உள்வாங்கியது. தற்போது அவர் அரசு கட்டி கொடுத்த கழிவறையில் தனது பொருட்களை வைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார். மழை பெய்தால் அருகில் உள்ள கோவிலில் தங்கியிருந்தார். தற்போது இரவு நேரங்களில் அதை பூட்டி வைப்பதால் அங்கும் செல்ல முடியாத நிலையில் அரசு கட்டி கொடுத்த கழிவறையிலேயே உட்கார்ந்தபடி தூங்கி வருவது காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொ பொண்ணு பையன். அவங்களாம் வெளியில் இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் போக மாட்டேன். அவங்களும் வந்து பார்க்க மாட்டாங்க. நான் இங்கே தான் கிடக்குறேன். நாலு வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் செத்ததுலேருந்து இடத்த விட்டு போகிறது கிடையாது. யார் வீட்டுக்கெல்லாம் இங்கே தான் இருப்போம். சுத்தமாக இடிஞ்சு போனது இந்த ஒரு வருஷமாக தான். அதான் தங்கிறதுக்கு இடம் இல்லாத இது கொஞ்சம் இருப்பேன். அப்படி இல்லைன்னா மழை வந்தால் கோயிலில் போய் படுத்துக்குவேன். ஒரு நாளைக்கு சாத்திடுவாங்க கோயிலை. மழை விட்டோடனே மறுபடியும் இங்கே தான் வந்து கிடப்பேன். அப்படி தான் போயிங்குது. பூ எடுக்க போவேன். எனக்கு அது முப்பது ரூபா இருபது ரூபா பறிப்பேன். அதை வச்சு தான் சாப்பிட்டுன்னு உக்காந்துக்கிறேன். வேறு ஒன்றும் யாருக்கும் உதவி பண்ணுறவங்க யாரும் கிடையாது எனக்கு. அக்கம் பக்கம் கூட யாருக்கிட்டையும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன் நான். இந்த இங்கே இந்த வீட்டில் தான் கிடக்குறேன். எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா போதும். வேறு எதுவும் எனக்கு தேவை கிடையாது. நான் இப்படியே கிடந்தா நான் செத்து போய்டுவேன்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமெங்கும்.